வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த மிக முக்கியமான தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தேமுதிக கட்சியின் முக்கிய தகவல், இந்த ஒரு தகவலை பற்றி பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் தேமுதிகவின் கட்சியின் நிலவரங்கள் மிகப்பெரிய அளவில் இருந்து கொண்டிருக்கிறது என்றே நாம் கூறலாம். அவர்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கையை மறுவாக்கு எண்ணிக்கை என்று சொல்லியிருந்தாலும் கூட மறுவாக்கு எண்ணிக்கை நடைபெறுமா இல்லை நடைபெறாத போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா அப்படி இப்படி என்று பேச்சுக்கள் தான் மிக அதிகமாக போய் கொண்டிருக்கிறது. காரணம் என்னவென்றால் தற்பொழுது ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஒரே கட்டமாக தமிழகத்தில் முழுவதும் கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் பெரும்பான்மையாக வாக்கு பதிவு நடைபெற்றது. அதன் பிறகு அதன் முடிந்து ஜூன் நான்காம் தேதி மிகப்பெரிய அளவில் வாக்கு எண்ணிக்கை எண்ணப்பட்டது என்றே நாம் கூறலாம். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் எல்லாமே பெரும் வகையில் பார்க்கப்படுகிறது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா சொல்லி கொண்டிருந்தார்கள். அதாவது என்னன்னா, ஜூன் நான்காம் தேதி எல்லா வெற்றி பெற்று விடுவார் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு அதிகமானதுனால கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வெற்றியை வந்து தீர்மானிக்கும் வகையில் வந்து தேமுதிக வேட்பாளர், நட்சத்திர வேட்பாளர், virudhunagar தொகுதியின் முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய நம்மளுடைய விஜய் பிரபாகரன் அவர்கள் இருந்தார். கடைசி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு பதினேழு சுற்று வரும் சொல்ல வாக்கு வித்தியாசத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தோற்கடிக்கப்பட்டார். நாலாயிரத்தி வந்து பார்த்தீங்கன்னா வாக்கு வித்தியாசத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விஜய பிரபாகரன் அவர்கள் மாணிக்கம் தாகூரால் வந்து தோற்கப்பட்டார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்படுகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது தொடர்ச்சியாக முன்னிலை இருந்ததன் காரணமாக அதிமுக கூட்டணியான தேமுதிக இந்த ஒரு இந்த ஒரு தொகுதியில் மட்டும் வெற்றி பெற்றுவிடும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு மிகவும் அதிகமாகி இருந்ததன் காரணமாக பெரும் வகையில் அனைத்தும் மாறியது அப்படின்னே வந்து சொல்லலாம். தலைகீழாக மாறி தற்பொழுது பேரதிர்ச்சியை தேமுதிகவும் virudhunagar மக்களுக்கும் கொடுத்து விட்டது இந்த ஒரு வாக்கு எண்ணிக்கை அப்படின்னு வந்து சொல்லலாம். அதன் பிறகு இதில் பலவிதமான குளறுபடிகள் இருந்து உணர்ந்த தேமுதிகவினர்கள் முதலில் பிரேமலதா, அதாவது தேமுதிகவின் பொதுச் செயலாளர் பிரேமலதா அவர்கள் குற்றச்சாட்டை அடுக்கி வைத்தார்கள். அதன் பிறகு தற்பொழுது நம்மளுடைய முக்கியமாக இருக்கக்கூடிய பெரும் வகையில் சொல்லக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்தின் மகன் விஜய பிரபாகரன் அவர்கள் டெல்லியில் வந்து பார்த்தீங்கன்னா சென்று அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து மனுவை வந்து சொல்லி குற்றச்சாட்டுகளை முன்வைத்து அதனை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பரிசீலனை பண்ணலாம் அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் கடைசியாக விஜய பிரபாகரன் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு முடிவையும் தேர்தல் ஆணையம் பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா எடுக்காதது இருக்குது, பேரதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் வாயிலாகவோ ஜனாதிபதிகள் மூலமாகவோ பார்த்து கொள்ளுங்கள் என்று சொன்ன நிலைமையில் அடுத்த கட்டமாக என்ன முடிவை எடுத்துக்கொண்டிருக்கிறது தே நம்முடைய தேமுதிக கட்சி அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு தான் மிகுந்த ஒரு அதிகரித்தை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் பெரும்பான்மை என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அதிமுக கட்சியின் அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக மாறப்போகிறது அப்படின்றதான் வந்து குறிப்பாக நாம் வந்து பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது பெரும் வகையில் சொ சொல்லக்கூடிய ஒரு ஒரு தகவலும் அதிமுகவை பெரும் ஒரு அதிர்ச்சிக்குள்ளாக்க ஆக்கப் போகிறதா தேமுதிகவின் வந்து வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டமான அந்த வாக்கு எண்ணிக்கை நடந்தால் அதிமுக கூட்டணியில் தேமுதிக வெற்றி பெறும் அப்படின்றதை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.